meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி மரங்கொத்தி பறவை வைர மரங்கள்லாம் கொத்திச்சாம், வாழை மரத்துல சிக்கிச்சாம். இந்த கதை ரெண்டு பேருக்கு ரொம்பவே பொருந்தும். அதுதான் Archchuna எம்பிக்கு இப்போது இடைக்கால தடை உத்தரவு எதனால அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆராயிறதோட, தேசபந்து தென்னக்கோன் இப்போது நீதிமன்றத்துல ஆஜராகி இருக்கிறாரு அப்படின்ற ரெண்டு விஷயங்களை குறித்து தான் இந்த காணொளி அமைஞ்சிருக்குது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற Archchuna எம்பி பாராளுமன்றத்துக்குள்ள இவர் வந்ததுனால தமிழ் சமூகம் மட்டுமில்ல, முஸ்லிம் சமூகம் கூட பெருமிதத்தோடு பேசியது. காரணம், ஊழலுக்கு எதிரான கோஷத்தோட வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும், படிச்ச ஒரு கல்வின்மான் வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தினாலும் ரொம்பவே முஸ்லிம் சமூகமும் பூரிப்படைஞ்சது. ஆனா இப்ப என்னடா மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறிட்டாரே அப்படின்னு தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அங்கலாய்க்கிற ஒரு சில சம்பவங்களை கடந்த சில தினங்களை நாங்க பார்த்தோம். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைய தினம் சபாநாயகர் இவருக்கு ஒரு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. அந்த தடை உத்தரவு சம்பந்தமாக சபாநாயகர் இன்று பாராளுமன்றத்துல அவருடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாரு. முதலாவது விஷயம் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாராளுமன்ற மரபுகளுக்கு அப்பால Archchuna எம்பி அவருடைய வார்த்தை பிரயோகங்கள், நடத்தைகள் அமைந்திருப்பதனால இவருக்கான ஒரு இடைக்கால தடை உத்தரவை பாராளுமன்றம் சார்ந்து சபாநாயகர் என்ற வகையிலே நான் அந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்ல, இவருடைய கடந்த கால பேச்சுக்கள்ல அவருடைய செயற்பாடுகள் தேசிய இன நல்லிணக்கத்திற்கும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி இருப்பது என்பதற்காக முதற்கண் எனது அதிருப்தியை நான் வெளிக்காட்டுகிறேன் என்ற ஒரு விஷயத்தை சொன்னதிலிருந்து இது குறித்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பட்டியல் போட்டது. அதுல முதல் விஷயம், பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna அவங்க வந்து மார்ச் மாதம் 20, 21, ஏப்ரல் மாதம் 8, 9, 10, மே மாதம் 6, 7, 8 இந்த தினங்களில் பாராளுமன்ற அமர்வுகளில் இவர் பேசுகின்ற எந்த விடயங்களும் ஒளிபரப்பு செய்யப்படக்கூடாது என்பது மட்டுமல்ல, அதை தாண்டி அவருடைய சோசியல் மீடியாக்கள்ல அதை பதிவேற்றம் செய்யக்கூடாது என்ற ஒரு தடை உத்தரவையும் அவர் பிறப்பிச்சிருந்தார். இதுவரை காலமும் Archchuna எம்பி அவங்க என்னென்ன விஷயங்கள் பேசினாங்களோ அந்த விஷயங்கள்ல வெறுப்பூட்டுகின்ற விஷயங்கள், சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருப்பதாக கருதப்படுகின்ற அந்த வசனங்கள், அந்த வார்த்தைகள், அந்த விடயங்களை ஹன்சாட்டிலிருந்து எடுத்துடணும் என்ற ஒரு விஷயத்தையும் சபாநாயகர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். Archchuna எம்பி நாடாளுமன்றத்துல கிடைக்கப்பெறுகின்ற சிறப்பு உரிமைகளை பயன்படுத்தித்தான் பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சனம் செய்திருக்கிறார் என்ற ஒரு விமர்சனத்தையும் சபாநாயகர் முன் வச்சிருந்தார். இந்த நடவடிக்கை பாராளுமன்றத்தினுடைய கீர்த்திக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தையும் கோடிட்டு காட்டியிருந்தார். இந்த ஒரு விஷயம் ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிற இடத்துக்கு எங்கிருந்து வந்தது, எதனால வந்தது, யாரால வந்தது, அந்த வாழைமரம் யாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தரணி சுவஸ்திகா இவங்களை வந்து ஃபேஸ்புக்ல மிக மோசமான ஆபாச வார்த்தைகளால், கீழ்த்தரமான வார்த்தைகளால் பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna அவங்க எழுதி பதிவேற்றம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பேசப்படுது. யார் இந்த சட்டத்தரணி, இதுக்குள்ள எப்படி இவ வந்தா, இவக்கும் அர்ச்சுனாக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு ஒரு விஷயத்த தேடி பார்த்ததுல இவ வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர், மனித உரிமைகள் மற்றும் பெண்கள் உரிமை சார்ந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிற ஒரு சட்டத்தரணி, NPP கட்சியை சார்ந்தவர். இவர் என்ன பண்றாருன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna பற்றி ஒரு பதிவை இவர் இடுறாரு. இந்த பதிவுல இவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூபர் சாலினி என்கின்ற அந்த யுவதிய 11ஆம் திகதி பாராளுமன்றத்துல வச்சு ஒரு விபச்சாரி அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் ரொம்ப கேவலமாக வன்ம கருத்துக்களை இவர் கக்குகிறார், இதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒரு பதிவாக அவ போட்டிருந்தது மட்டும் இல்ல, யூடியூபர் சங்கவிய நடத்தி கெட்டவள் என்ற ஒரு பதிவையும் இட்டிருக்கிறாரு. இதெல்லாம் சேர்த்து ஒரு கண்டனமாக ஒரு அறிக்கையை அவ அதுல எழுதியிருந்தா, சமர்ப்பிச்சிருந்தா அவங்களோட Facebook தளத்துல. இதை பார்த்த டாக்டர் Archchuna சும்மாவே பேச ஆரம்பிக்கிறவரு சும்மா வந்ததை சும்மா விடுவாரா? இவரும் வம்புக்கு பல விஷயங்களை பேச ஆரம்பித்தார். இந்த சட்டத்தரணிய இலக்காக வச்சு அவருடைய பதிவுல என்ன எழுதியிருந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக கேவலமாக படிச்சவங்க என்ற இடத்துல அவரும் இல்லை, படிச்சவ அப்படின்னு ஒரு இடத்துல அவ வச்சு பார்க்கவும் இல்லை. அங்க போட்ட வார்த்தை என்னன்னா பொட்ட நாய் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இது குறித்து அவர் தொடர்ந்து எழுதினதுல என்ன எழுதியிருந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொட்ட நாய்கள் ஊளை இடுவதால் அசர போறதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை பிரயோகத்தை போட்டிருந்தாரு. அர்ச்சுனாவை சீண்டி பார்க்கறதுல நாலு காலுக்கு ஏதோ சந்தோஷம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அவர் பதிவேற்றம் செய்திருந்தாரு. இந்த ஒரு விஷயம் குறித்து அவக்கு செய்தி கிடைச்ச போது அவ செஞ்ச முதலாவது வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ சட்டத்தரணி இல்லையா, சும்மா வெள்ள கத்தி கொண்டு இருக்க முடியாது இல்லையா? அவ என்ன பண்ணினாண்டா, பிரதமர் ஹரிணி அவங்களுக்கு இந்த செய்தியை அனுப்பி வச்சாங்க. ஆல்ரெடி பாராளுமன்றத்துல பெண்களுக்கான உரிமைகள் மீறப்படுது, ஒரு பெண்ணை விபச்சாரி நடத்துக்கிட்டவள் என்றெல்லாம் விமர்சிக்கின்ற இந்த சூழல்ல இது பற்றி ஒரு கண்டனத்தை தெரிவிச்ச நேரம் என்ன நாய் என்று விழிக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தியை பிரதமர் ஹரிணி அவங்களுடைய காதுல இவ போட்டு வச்சா. உடனடியாக இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தேடி பார்த்ததுல தெரிய வந்துச்சு. அதுதான் வைர மரங்கள் எல்லாம் கொத்திச்சு முஸ்லிம்களை கடந்த சில தினங்களா மிக மோசமாக பேசியவர் இப்ப ஒரு வாழை மரத்துல கொத்தி மாட்டிக்கொண்டாரு என்பதுதான் நமக்கு தெரியுது. எல்லாரும் விமர்சிச்சாரு, இதுக்கு யாரும் பதில் சொல்லல, எல்லாரும் மௌனமாக இருந்தாங்க. ஆனா சட்டப்படி என்ன செய்யணுமோ அந்த ஒரு விஷயத்த ஒரு வக்கீலா இருந்து ஒரு சட்டத்தரணியா இருந்து அவர் செஞ்சு முடிச்சிருக்கிறார் என்பதுதான் இங்கு பார்க்க முடியுமான ஒரு விஷயம். இப்போது இப்படியான ஒரு சட்ட நடவடிக்கை சபாநாயகர் எடுத்திருக்கிறாரு. இதை வந்து சவாலுக்கு உட்படுத்த முடியாது, நீதிமன்றம் போக முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா சபாநாயகர் என்பவர் அந்த பாராளுமன்ற அமர்வுகள்ல அவர்தான் அதிகாரம் படைத்தவர். அவருக்கு முடியும் நிரந்தரமாக அல்லது தற்காலிகமாக பாராளுமன்ற அமர்வுகளில் இருந்து நிறுத்தி வைப்பதற்கான சட்டங்களும் அதிகாரமும் அவருக்கு இருக்கு என்பதை பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நாம் சொல்லிக்கொள்ள இருக்கிற ஒரு விடயம். அது மட்டுமல்ல, Archchuna எம்பி கடந்த காலங்களில் பேசின வார்த்தைகள் எல்லாமே யாரையோ திருப்திப்படுத்த பேசியிருக்கிறாரு, மனதிலிருந்து வந்த வார்த்தைகள் இல்லை என்ற ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. அந்த மக்கள் இவன் தாண்டா வீரன், இவன் தாண்டா சூரன் அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணுவாங்கன்னு நினப்புல என்னவோ அவர் இந்த விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சாரு. இனவாதம் மதவாதங்களை வச்சு அரசியல் செய்கிறவங்களுடைய இறுதி முடிவு இப்படித்தான் இருக்கும் என்பதுதான் எமது பார்வை. எனவே Archchuna எம்பி தமிழ் மக்களுடைய ஒரு உரிமைக்காக குரல் கொடுக்கிறவராக இருந்தார். இப்ப அந்த மக்களை ஒதுக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. உயரத்துல உச்சத்துல இருக்கிற நீங்க ஒரு வைத்தியராக, ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமையை பெற்றவராக எப்படி பெண்களை தாழ்வுக்குறவாக பேசுவீங்க? அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து தேசபந்து தென்னக்கோன் கிட்டத்தட்ட 20 நாட்களாக 23 நாட்களாக எங்கேயோ பதுங்கி இருந்ததாக போலீஸ் குழுக்கள்லாம் தேடி இது மிகப்பெரிய சர்ச்சைகள், மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு அப்படி இப்படி பல்வேறு விமர்சனங்களுக்கு இடையில இப்ப வழி இல்லாம இப்போது மாத்தர நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலையாக இருக்கிறாரு என்ற செய்தி தற்போது கிடைச்சிருக்குது. ஒரு ஆரோக்கியமான ஒரு வேலையை காலம் தாழ்த்தி செஞ்சிருக்கிறாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த கால ஆட்சி காலங்களில் வந்து பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க தான் தவறும் செய்வாங்க, சட்டத்துக்குள்ள அவங்க சிக்கிறது இல்லை. இது ஒரு புதிய ஒரு கலாச்சாரமாக இருந்ததுனால என்னவோ கொஞ்சம் மல்லுக்கு நின்று பார்த்தாரு. ஆனா முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு பின்னால உடனடியாக நல்ல பிள்ளை மாதிரி அப்படியே நீதிமன்றத்துல முன்னிலை ஆகியிருக்கிறாரு என்பது நமக்கு தெரியுது. நேற்றைய தினம் அவருடைய வீடு செக் பண்ணப்பட்டுச்சு, சோதனை செய்யப்பட்டது. சோதனை செய்யப்பட்டதுல கிடைச்ச விஷயங்கள் சட்டவிரோதமான பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அதுக்கான ஒரு விசாரணையும் போலீசார் தொடங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அங்க ஏராளமான மதுபான போத்தல்கள் இருந்ததாக சொல்லப்படுது. எனவே அவருடைய கீர்த்திக்கு இது பொருத்தமா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. எனவே இவர் இன்றைய தினம் மன்றுக்கு ஆஜராக இருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு உடனே பிணை கிடைக்குமா அல்லது அவர் சிறைக்கு செல்ல வேண்டி வருமா, விளக்குமறியலில் வைக்கப்படுவாரா என்பதை கோர்ட்ஸ் தீர்மானிக்கட்டும். அந்த ஒரு விஷயம் என்ன மாதிரி நடக்க போகுது என்பதை ஊடகங்களும் பார்த்து கொண்டிருக்கிறது, சாமானிய நாட்டு பிரஜைகளும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை கூறிக்கொண்டு, எனவே Archchuna போன்றவர்கள் இதற்கு பின்னால் ஓரளவு நாவை பாதுகாத்து வாழட்டும் பேசட்டும் என்ற வினயமான ஒரு வேண்டுதலோடு, இனங்கள் முறுகல் இல்லாமல் இன ஒற்றுமையோடு புரிதலோடு தேசத்துக்காக உழைக்கின்றவர்களாக ஒவ்வொரு பிரஜையும் மாறட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.